உலகில் மனிதன் பல தொழில்களை செய்து சம்பாதிக்க நினைக்கிறான். படித்தவர் படிக்காதவர் எல்லாருமே ஏதாவது ஒரு வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரத்தில் விருத்தி ஏற்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வியாபாரம் விருத்தி அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு கிழக்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருவிசலூர் என்ற கிராமம். இங்குள்ள சௌந்தரநாயகி உடனுடைய சிவ யோகிநாத சுவாமி திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு வந்து தவம் புரிந்த யோகிகள் 8 பேர் நிறைவில் சிவலிங்கத்துடன் ஐக்கியமானார்களாம். ஆகவே இங்குள்ள சிவபெருமானுக்கு ஸ்ரீ சிவ யோகிநாதர் என்று திருநாமம். அம்பாளின் பெயர் ஸ்ரீ சௌந்தரநாயகி. பைரவ வழிபாட்டுக்கு சிறப்பு பெற்றதாக திகழ்கிறது இந்த தலம். இங்கு ஒரே வரிசையில் காட்சி தரும் ஞான பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் ஆகிய நால்வரையும் சதுர்கால பைரவர்கள் என்று சிறப்பித்து வழிபடுகிறார்கள். குறிப்பாக சொர்ணாகர்ஷ்ண பைரவர் மகாலட்சுமியின் சந்நிதிக்கு எதிரில் திருவாசியுடன் அருள்கிறார். இவரை வழிபடுவோருக்கு செல்வகடாட்சம், வியாபார அபிவிருத்தி, குடும்பத்தில் நன்மை ஆகிய பலன்களையும் அறிகிறாள். பணக்கஷ்டம் தீர, வியாபாரத்தில் விருத்தியடைய, கடன்கள் தீர, மகாலட்சுமியின் அருள் பெற இந்த பைரவரை வழிபட்டு நாம் அவருடைய ஆசிக்கு ஆட்பட்டு எல்லாம் வல்ல நலன்களை அடைந்திடுவோம். ஓம் நமச்சிவாய்.